அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ரபியுல் ஆஹிர் பிறை 1 ஹிஜ்ரி 1446, 4 Oct 2024. தலைப்பு: உனது சுய ஆளுமைக்கு செய்ய வேண்டிய கடமைகள். தலைப்பு: உனது சுய ஆளுமைக்கு செய்ய வேண்டிய கடமைகள். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் ஆளுமைகளை படைத்து அதனை வளர்த்தெடுக்கிறான். மேலும் அவற்றை தகுந்த முறையில் உருவாக்கி பல்வேறு விதமாக தரப்படுத்துகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மெய்யாகவே அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனும் மறுமை எனும் நாளைய தினத்திற்காக தான் எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை கவனித்துக் கொள்ளட்டும். நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, கண்டிப்பாக சுய ஆளுமையை உயர்தரமாக வைத்திருப்பதும் அதனை மிக ஆரோக்கியமாக பராமரிப்பதும் அதனை எல்லா சூழலிலும் சமநிலையில் வைத்து மிக அமைதியான தன்மையை கட்டமைத்து வைப்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்பெற்ற பாக்கியங்களிலேயே மாபெரும் பாக்கியமாகும். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தீபுன் நஃப்ஸி மினன் நிஅம், சுய ஆளுமையை மிக உயர்தரமாக வைத்திருப்பது ஒரு பாக்கியமாகும். சுய ஆளுமையை மிக உயர்தரமாக வைத்திருப்பது ஒரு பாக்கியமாகும் என்று கூறுகிறார்கள். மிக உயரிய இலக்குகளை அடைவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சுய ஆளுமையை மிக ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்று நீதமான நமது மார்க்கம் வலியுறுத்துகிறது. இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், وَإِنَّ لِنَفْسِ அலைக்க ஹக்கா, உனது சுய ஆளுமைக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கின்றன. உனது சுய ஆளுமைக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் உனக்கு இருக்கின்றன என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த ஆத்மாவை பாதுகாப்பதற்கான காரணிகளை எடுத்து நடக்க வேண்டும் என்று அவர்கள் உத்தரவிடுகிறார்கள். ஆளுமையை பலவீனப்படுத்தும் ஒவ்வொன்றையும் விட்டு விலகி இருக்குமாறு அறிவுறுத்துகிறார்கள். சுய ஆளுமை முற்றிலும் உடைந்து போகாதவாறு, நொறுங்கி விடாதவாறு கவனமாக பார்த்து கொள்ள வலியுறுத்துகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கூறுகிறான், கத் அஃலஹ மன் ஸக்காஹா வகத் காப மன் தஸ்ஸாஹா. எவர் பாவங்களை விட்டும் தன் ஆத்மாவை பரிசுத்தமாக்கிக் கொண்டாரோ அவர் நிச்சயமாக வெற்றி அடைந்து விடுகிறார். எவன் அதை பாவத்தில் புதைத்து விட்டானோ அவன் நிச்சயமாக நஷ்டமடைந்து விட்டான் என்று இறைவன் கூறுகிறான். ஏனென்றால் ஆரோக்கியமான சமநிலையான சுய ஆளுமை ஒருவரின் மகிழ்ச்சிக்கு ஆதாரமாக இருக்கிறது. மேலும் பெரும் சாதனை புரிவதற்கும் உயரிய இலக்குகளை அடைவதற்கும் தகுந்த உந்துதல் சக்தியை தரும். அல்லாஹுவின் அடியார்களே, நமது சுய ஆளுமையை எப்படி நாம் மிக ஆரோக்கியமாக பராமரிக்க வேண்டும். அல்லாஹு தஆலாவிடம் மிக நெருக்கமாக இருக்க வேண்டும். அவனோடு மிக நல்ல உறவை பேண வேண்டும். தொடர்ந்து அவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எப்போதும் அவன் நினைவாகவே இருந்து அவனை திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் ஒரு சுய ஆளுமைக்கு ஆகச் சிறந்த உளவியல் ஆறுதலை அவனுடைய திக்ருதான் தருகிறது. பரிசுத்த நாயனாகிய அவன் இது குறித்து இவ்வாறு கூறுகிறான், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். மெய்யாகவே நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்கள்தான், மெய்யாகவே நம்பிக்கை கொண்டிருப்பவர்கள் அவர்கள்தான். அவர்கள் முன் அல்லாஹுவின் திருப்பெயர் துதி செய்யப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நிம்மதி அடைந்து விடுகின்றன. ஏனென்றால் அல்லாஹுவின் திருப்பெயரை திக்ரு செய்வதால் உண்மையான நம்பிக்கையாளர்களின் உள்ளங்கள் நிச்சயமாக நிம்மதி அடையும் என்பதை நபியே நீர் தெரிந்து கொள்வீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது முஅத்தினிடம் ஒருமுறை இவ்வாறு கூறினார்கள், யா பிலால் அகிமிஸ் ஸலா அரிஹ்னா பிஹா. பிலாலே, தொழுகைக்காக இகாமத் சொல்லுங்கள், அதன் மூலம் எங்களுக்கு ஆறுதலை தாருங்கள் என்று சொன்னார்கள். மேலும் இந்த தொழுகையை குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள், ஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா. எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
அடுத்ததாக விதியை முழுவதுமாக பொருந்திக் கொள்ள வேண்டும். நமக்கென்று விதிக்கப்பட்டது நமக்கு கிடைக்கும் என்கிற மன உறுதி இருக்க வேண்டும். சுய ஆளுமை மிக ஆரோக்கியமாக இருப்பதற்கான காரணிகளில் இவைகளும் ஒன்றாகும். இதனால் உள்ளம் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கும். சஹாபி அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ இதா கலா கலாஅன் அஹப்ப அன் யுர்லா பிஹி. கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு விதியை ஏற்படுத்தினால் சம்பந்தப்பட்டவர்களாக அவர்களால் அந்த விதி பொருந்திக் கொள்ளப்பட வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு விதியை ஏற்படுத்தினால் சம்பந்தப்பட்டவர்களால் அந்த விதி பொருந்திக் கொள்ளப்பட வேண்டும் என்று அவன் விரும்புகிறான் என்று அந்த சஹாபி கூறுகிறார்கள். ஒருவருக்கு நெருக்கடியான சூழல் ஏற்படுகிறது, கடும் பாதிப்புகளை எதிர்கொள்கிறார். மேகங்களைப் போன்று தொடர்ந்து அடுத்து அடுத்து கவலைகள் அவரை ஆட்படுத்துகிறது. இந்நேரத்தில் அவரது இரு கண்களுக்கு எதிரில் இந்த மொத்த உலகமும் இருண்டு விட்டதை போன்ற உணர்வில் இருக்கிறார். பகல் பொழுதும் அவருக்கு இருளாகவே இருக்கிறது. அவரது சுய ஆளுமை கடும் நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது. விரக்தியின் விளிம்பிற்கே சென்று விடுகிறார். களை இழந்து முற்றிலும் சரிந்து கிடக்கிறார். இவரை போன்று நீங்கள் யாரும் இருக்க வேண்டாம். இவரை போன்று நீங்கள் யாரும் ஆகிவிட வேண்டாம். ஏனெனில் இத்தகைய மோசமான கட்டத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் இழிந்து பேசுகிறான். லா யஸ்அமுல் இன்சானு மின் துஆஇல் கைர் வ இம் மஸ்ஸஹு ஷர்ரு ஃபயுஸுன் குனூத் வ இம் மஸ்ஸஹு ஷர்ரு ஃபயஊசுன் கனூத். பிரார்த்தனை செய்து நன்மையை கேட்பதில் மனிதன் ஒருபோதும் சடைவடைவதில்லை. எனினும் அவனை ஒரு தீங்கு அணுகினால் அவன் மனமுடைந்து நம்பிக்கை இழந்து விடுகிறான். எனினும் அந்த மனிதனை ஒரு தீங்கு அணுகினால் அவன் மனமுடைந்து நம்பிக்கை இழந்து விடுகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். எனவே அதற்கு பதிலாக அல்லாஹுடைய விதியின் மீதும் அவன் நிர்ணயித்து வைத்திருப்பவற்றின் மீதும் முழுமையாக நம்பிக்கை கொண்டே இரு. உனது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இதனை நீ கவனத்தில் கொள். கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் என்கிற மன உறுதியை கொண்டிரு. எல்லாம் வல்ல அல்லாஹ் கூறுகிறான், குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். ஆகவே நபியே, அவர்களை நோக்கி, அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறொன்றும் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்காது. அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறொன்றும் நிச்சயமாக எங்களை அணுகாது. அவன்தான் எங்கள் இறைவன் என்று நீ கூறுவீராக. நீ நம்பிக்கையாளர்கள் அனைவரும் அல்லாஹுவிடமே பொறுப்பை ஒப்படைப்பார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
வெளிப்படையாக உமக்கு ஒரு பாதிப்போ இழப்போ கெடுதலோ நடந்திருக்கும். ஆனால் கண்டிப்பாக இறுதியில் உனக்கு அதுதான் நன்மையாக மாறும் என்பதில் நீ மிக உறுதியாக இரு. ஏனெனில் நாம் வெறுப்பவற்றின் மூலமாகவும் இறைவன் நமக்கு நல்லதைத்தான் செய்கிறான் என்று அவன் தனது திருமறையில் கூறுகிறான். وَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَىٰ أَن تُحِبُّوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ وَاللَّهُ يَعْلَمُ وَأَنْتُمْ لَا تَعْلَمُونَ. நம்பிக்கையாளர்களே, ஒன்று உங்களுக்கு மிக நன்மையாக இருந்தும் அதை நீங்கள் வெறுக்கக்கூடும், ஒன்று உங்களுக்கு தீங்காக இருந்தும் அதை நீங்கள் விரும்பக்கூடும். அவை உங்களுக்கு நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா என்பதை அல்லாஹுதான் அறிகிறான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஒரு மனிதன் தனது சுய ஆளுமையை மிக வலிமையாக வளர்த்து கொள்வதற்கு நம்பிக்கையையும் நேர்மறையான சிந்தனையையும் நல்லெண்ணங்களையும் கொண்டிருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களோ தேவையில்லாத சிந்தனை ஓட்டங்களோ கொண்டிருக்க கூடாது. கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும் என்கிற மன உறுதியோடு உற்சாகமாக இருக்க வேண்டும். மோசமான பின்விளைவுகள் மற்றும் எதிர்மறையான பாதிப்புகளை நோக்கியே நமது எண்ணங்கள் இருக்கக்கூடாது. இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யுஅஜிபுகுல் ஃபஅலுல் ஹசன். நல்ல அதிர்வலைகள், நேர்மறை சிந்தனைகள் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. நல்ல அதிர்வலைகள், நேர்மறையான சிந்தனைகள் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. கெட்ட அதிர்வலைகள், எண்ணங்களை வெறுக்கிறார்கள். எனவே அல்லாஹுவின் அடியார்களே, நன்மையை மட்டுமே எப்போதும் எதிர்நோக்கி எதிர்பார்த்து இருங்கள். உமது இறைவனின் மீதான உனது எண்ணங்கள் எப்போதும் நல்லதாகவே இருக்கட்டும். பின்வரும் ஹதீஸ் குதுசியில் அல்லாஹு தஆலா கூறியிருப்பதை நீ கேள்விப்படவில்லையா? அன இந்த லன்னி அப்தி பி இன் லன்ன கைரன் வ இன் லன்ன ஷர்ரா. எல்லாம் வல்ல அல்லாஹு கூறியுள்ளான், எனது அடியான் என்னை எவ்விதம் எண்ணம் கொண்டுள்ளானோ அவ்விதமே நான் ஆகி இருக்கிறேன். எனது அடியான் என்னை எவ்விதம் எண்ணம் கொண்டுள்ளானோ அவ்விதமே நான் ஆகி இருக்கிறேன். அவன் நல்லதாக எண்ணம் கொண்டாலும் அப்படியே நானும் ஆகிவிடுவேன், தீமையாக எண்ணம் கொண்டாலும் அப்படியே நான் ஆகிவிடுவேன் என்று இறைவன் கூறுவதாக இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். தமக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்னரே அத்தகைய பாதிப்பு தனக்குத்தான் வரும், தமக்கு தீமைதான் ஏற்படும் என்று மோசமான சந்தேக புத்தியை கொண்டிருக்காதீர்கள். எந்த கோளாறும் ஏற்படாத நிலையில் நமக்கு இந்த வியாதி வந்துவிடுமோ என்று பயப்படாதீர்கள். இழப்புகளே வராத நிலையிலும் நமக்கு ஏழ்மை வந்துவிடுமோ, வறுமை வந்துவிடுமோ, நட்டமாகி விடுமோ என்று பதறாதீர்கள். இத்தகைய எதிர்மறை அதிர்வலைகளை ஏற்படுத்தும் எண்ணத்தை கொண்டிருக்காதீர்கள். ஏனெனில் இவ்வாறான எண்ணங்கள் அனைத்தும் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்து வருவதாகும். இது குறித்து அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஷ்ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர் வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா.
நீங்கள் தர்மம் செய்தால் ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு பயம் காட்டி மானக்கேடான கஞ்சத்தனத்தை செய்யும்படி உங்களை தூண்டுவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். கடந்த காலத்தில் ஏற்பட்ட மோசமான பாதிப்புகள், இழப்புகள் குறித்தான பழைய நினைவுகளிலேயே எப்போதும் மூழ்கி இருக்காதீர்கள். இத்தகைய மோசமான பழைய எண்ணங்கள் தற்போதைய முயற்சிகளுக்கு பல தடங்கல்களை ஏற்படுத்தும், சுய ஆளுமையை சோர்வடைய செய்யும், எதிர்காலத்தை பற்றிய பயத்தை உருவாக்கும், அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்கிற பதட்டத்தை அதிகரிக்கும். இவ்வாறு எண்ணங்களால் ஒரு மனிதனை தடுமாறச் செய்வது ஷைத்தானின் பெரிய முயற்சியாக இருக்கிறது. இது குறித்து அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்னமன் நஜ்வா மினஷ் ஷைத்தானி லியஹ்ஸுனல்லதீன ஆமனு. அவர்களை ஷைத்தான் இரகசியமாக பேச வைப்பதெல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கவலையை உண்டு பண்ணுவதற்காகவே. அவர்களை ஷைத்தான் ரகசியமாக பேச வைப்பதெல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களை கவலையை உண்டு பண்ணுவதற்காகவே என்று இறைவன் திருமறையில் ஷைத்தானை பற்றி கூறுகிறான். எனினும் சில எச்சரிக்கைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டுக் கொள்ளாதீர்கள். இது இறை நம்பிக்கைக்கும் அவன் ஏற்படுத்தி வைத்திருக்கும் விதிக்கும் எதிரானதாகும். நமக்கானதை மட்டுமே நாம் எதிர்நோக்கி இருக்க வேண்டும். மற்றவர்களை குறித்து இதில் ஒப்பீடு செய்யக்கூடாது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கத் அஃலஹ மன் அஸ்லம வ ருஸிக கஃபாஃபன் வ கன்னஅஹு அல்லாஹு பிமா ஆத்தாஹு. யார் முஸ்லிமாகி போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதும் என்று கருதுகிறாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார். யார் முஸ்லிமான பிறகு போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதும் என்று கருதுகிறாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவிட்டார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஏனெனில் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அல்லாஹ் தனி ஒரு சிறப்பையும் வாய்ப்பையும் வழங்கியிருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தேர்ந்த அறிவு ஞானத்தையும் புத்தி கூர்மையையும் தொலைநோக்கு பார்வையையும் கொண்டிருக்கிறான். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹு தான் அறிகிறான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று இறைவன் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ஆரோக்கியமான சுய ஆளுமையை தந்தருள்வாயாக. மேலும் எங்கள் உடலையும் மிக ஆரோக்கியமாக வைப்பாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, நமது ஆண் பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்களின் சுய ஆளுமைகளை மிக ஆரோக்கியமாக வைத்திருப்பது நமது தலையில் இருக்கும் பொறுப்பாகும். எனவே அவர்களை தலைச்சிறந்த ஆளுமையாக உருவாக்குவதற்கு நாம் அதீத முயற்சிகள் செய்ய வேண்டும். அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் கடும் முயற்சி செய்வது போன்று அவர்களின் சுய ஆளுமை திறனுக்காகவும் நாம் அக்கறை செலுத்த வேண்டும். ஏனென்றால் அவ்வாறு செய்யும் போது நமது வீடு மிகவும் நிம்மதியாகவும் சுபிட்சமாகவும் இருக்கும். மேலும் நமது இல்லங்கள் மன அமைதியின் பிறப்பிடமாக திகழும். நமது அன்றாட வேலைகளில் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளை, நெருக்கடிகளை, பரபரப்புகளை வீட்டிற்குள் கொண்டு செல்லக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கும் சவால்களை, மன அழுத்தங்களை வீட்டில் உள்ளவர்களின் தலையில் நாம் சுமத்தக்கூடாது.
ஏனெனில் நமது அலுவல் தொடர்பான அழுத்தங்களை அவர்களுக்கு பகிரும் போது அவர்களின் சுய ஆளுமை திறனில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் அவர்களுக்குள் எதிர்மறையான எண்ணங்களை வளர்த்து விடுகிறது. எனவே தலை சிறந்த தந்தையே, நீ உனது வீட்டிற்குள் வந்துவிட்டால் உனது வாழ்வில் சந்திக்கும் அழுத்தங்களை உமது முதுகுக்கு பின்னால் விட்டுவிட்டு வந்துவிடு. உமது குடும்பத்தாரிடம் நல்ல செய்திகளை மட்டுமே பகிர்ந்து கொள். அவர்களிடம் புன்னகை மலர உற்சாகமாக பேசுங்கள். அன்பையும் பாசத்தையும் கருணையையும் மாறி மாறி பகிர்ந்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் உள்ள அனைவருடனும் மென்மையாகவும் அன்பாகவும் பழகுங்கள். ஏனென்றால் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஇன்னல்லாஹ இதா அராத பி அஹ்லி பைத்தின் கைரா அத்ஹல அலைஹிமுர் ரிஃப்க. கண்டிப்பாக ஒரு வீட்டில் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் நன்மையை நாடிவிட்டால் அவர்களுக்கு மென்மையான நளினமான தன்மையை தந்து விடுகிறான். கண்டிப்பாக ஒரு வீட்டில் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் நன்மையை நாடிவிட்டால் அவர்களுக்கு மென்மையான நளினமான தன்மையை தந்து விடுகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை மிக சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமாக செய்யுங்கள். உங்களது கொடுக்கல் வாங்கலில் சகிப்புத்தன்மையை கடைபிடியுங்கள். ஏனென்றால் நீங்கள் மற்றவர்களோடு பொதுவெளியில் வெளிக்காட்டும் உங்கள் சுய ஆளுமை என்பது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக திகழ்கிறது. எனவே இதனால் ஏற்படும் விளைவுகள் நேரடியாக நமது குடும்பத்தினருக்கும் கிடைக்கும். உங்கள் சுய ஆளுமையை மிக உறுதிமிக்கதாக கட்டமையுங்கள். அமைதியான இயல்பை கொண்டிருங்கள். இதன் நன்மைகள் நமது குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். மற்றவர்களையும் நீங்கள் உற்சாகப்படுத்துங்கள். அவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். இதை மற்றவர்களின் சுய ஆளுமையையும் மேம்படுத்தும். மற்றவர்களின் சுய ஆளுமையில் முன்னேற்றத்தை உருவாக்குவதோடு மனிதநேய பண்புகள் வளருகின்றன. நமக்கிடையேயான தொடர்புகள் பலப்படுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகிப்புத்தன்மையை குறித்து அல்லாஹ் தனது வேதத்தில் பின்வருமாறு புகழ்ந்து பேசுகிறான். இன்ன இப்ராஹீம லஅவ்வாஹுன் ஹலீம். நிச்சயமாக இப்ராஹிம் அதிகம் பிரார்த்திப்பவரும் மிக இரக்க குணமும் உடையவராக அடக்கமும் உடையவராக ஆவார். நிச்சயமாக இப்ராஹிம் அதிகமாக பிரார்த்திப்பவரும் மிக இரக்கமும் அடக்கமும் உடையவரும் ஆவார் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இத்தகைய உயரிய பண்பை அவர்கள் கொண்டிருந்ததால் அவர்களின் தலைமுறைகளும் இதே பண்பில் இருந்தார்கள் என்பதை அல்லாஹு தஆலா வேறொரு வசனத்தில் கூறுகிறான். ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம். ஆதலால் மிக பொறுமையுடைய இஸ்மாயில் என்னும் மகனை கொண்டு அவருக்கு நற்செய்தி கூறினோம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். எனவே அல்லாஹுவின் அடியார்களே, நமது சுய ஆளுமையை மிக ஆரோக்கியமாக வைப்பதில் நாம் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். இதனால் ஏற்படும் நல்ல விளைவுகளை பற்றி நமது குடும்பம் வீட்டில் உள்ளவர்களுக்கு பரப்புவோம். இதன் முக்கியத்துவத்தை நமது மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கும் எடுத்து கூறுவோம்.
யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வகிப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் சலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லீம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை தருவாயாக, மறுமையிலும் நன்மை தருவாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலியின் நபியில் கரீம்.